எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய அப்பா பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய அப்பா வந்து மாட்டு வண்டி ஓட்டி தான் எங்களை இந்த அளவுக்கு காப்பாற்றினாரு, படிக்க வச்சார், எல்லாமே செஞ்சார்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அப்பாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு பர்சனாக நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் பார்க்க வேணாம். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அப்பாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது புரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இவருக்கு வந்து ஒரு கடந்த பத்து வருஷமாக இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக்கில் வந்து அவதிப்பட்டுட்ருக்காரு. இவருக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அதாவது பிரெயினில் இருக்க நரம்பு வந்து வெடித்து அந்த ரத்தம் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து லீக் அவுட் ஆகிடுச்சு. ஸோ என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து மயக் மயக்கம் போட்டுட்டார். ஸோ வீட்டில் அந்த டைமில் பார்த்து பா பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. அம்மா வந்து சுகர் டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டேன். தம்பி வந்து காலேஜ் போயிட்டான். ஸோ வீட்டில் வந்து யாருமே கிடையாது. என்னோடய அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ அவங்களும் வீட்டில் இல்லை, அவங்க அவங்க வீட்டில் இருக்காங்க. எங்கள் வீட்டில் வாடகை இருக்கிற ஒரு தாத்தா தான் வந்து இவரை வந்து பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்திருக்காங்க. குளிச்சுட்டு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டுருக்காங்க. விழுந்ததுமே வந்து லெஃப்ட்டு கையும் காலும் வந்து இவருக்கு வராமல் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இன் அதாவது ஆக்டிவே இல்லை, கிடையாது. அந்த ஹேண்டும் லெக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இன்ஆக்டிவ் ஸ்டேஜ்லேயே இருந்துச்சு. ஸோ இவர் வந்து மயக்க நிலையிலே தான் இருந்தார். யாருமே இல்லை அந்த டைம் பார்த்து. ஸோ அதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டல் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போனதுமே ஸ்ட்ரோக்கு, இவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ஸோ நீங்கள் உடனடியாக உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணால் தான் இவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்பவே நாங்கள் வந்து அந்த டைமில் வந்து மணிக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டோம். மணி வந்து அந்தளவுக்கு எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் வந்து எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைமில். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ரிலேட்டிவ்ஸும் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா வந்து காப்பாற்றினோம். குளோபலில் தான் வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். குளோபல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் வச்சுருந்தாங்க குளோபல்லையே. அப்பா வந்து கண்ணை திறக்கவே இல்லை. ஒரு பத்து நாள் கிட்ட உடனடியாக சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் சர்ஜரிக்கு எப்படியும் ஏற்பாடு பண்ணிட்டோம். கஷ்டப்பட்டு மணியும் வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணி சர்ஜரிக்கு அம்மா கையெழுத்து போட்டுட்டாங்க. பட் வந்து நாங்கள் சர்ஜரி பண்ணுவோம், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நாங்கள் சொல்ல முடியாது, ninety nine ninety nine percentage வந்து நாங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைன் வாங்கிட்டாங்க. ஸோ அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து அழ ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நாம் வந்து இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும், உயிரை காப்பாற்றணுன்னா வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து சைன் பண்ணிவிட்டு மணி வந்து பே பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு டே வந்து ஐம்பதாயிரரூபா கட்ட சொல்லியிருந்தாங்க, கட்டிட்டோம். எப்படியும் நாங்கள் ஒன் மந்த் வந்து சமாளிச்சிட்டோங்க. ஒவ்வொரு நாளும் ம மணி வந்து எப்படி வந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல. பட் வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டே இருப்போம். எங்களுக்கு இன்றைக்கி மணி வேணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு ஏதாச்சும் ஒரு வழியில் சொந்தக்காரங்க மூலயமாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவோ ஒரு பத்தாயிரரூபா போட்டு விடுவாங்க, இருபதாயிரரூபா போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போட்டு போட்டு ஆட் பண்ணி தான் வந்து லேக்ஸ் கணக்கில் நாங்கள் வந்து சேர்த்தோம் மணியை. கிட்டத்தட்ட இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட செலவாயிடுச்சு அந்த ஆப்ரேஷனுக்கு மட்டுமே. பட் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கூப்பிட்டு போகல அப்படின்னா இவரை காப்பாற்றிருக்கவே முடியாது. குளோபல் ஹாஸ்பிட்டல் குளோபல் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல், அதாவது பிரெயின் சர்ஜரிக்கு. ஸோ வேறு எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாலுமே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போயிட்டு ஒரு மாதம் போராடி எப்படியோ ஜெயிச்சு இவரை வந்து காப்பாற்றி மீட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இவருக்கு வந்து சர்ஜரி பண்ணி பத்து நாள் ஆயிடுச்சு. பத்து நாள் கழித்து இவர் வந்து பத்து நாள் வரைக்குமே இவர் வந்து கண்ணு திறக்காமலே இருந்தார். சுற்றி இருக்கவங்களாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, உயிர் இருக்காது, சும்மா வந்து மணியை வந்து பிடுங்குறாங்க, காசு பிடுங்கிறதுக்காக அவரை வந்து வச்சுருக்காங்க, உயிர் எப்பயோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸை தான் வந்து விதைச்சாங்க. யாருமே வந்து பாசிட்டிவாக பேசலை. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கள் நம்பிக்கையை நாங்கள் விடலை. நாங்கள் வந்து பாசிட்டிவாக ப்ரேயர் பண்ணுறது, ஒரு சாமியை கூட நாங்கள் விட மாட்டோம். எல்லா சாமியுமே நாங்கள் கும்பிட்டு, எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு ஒரு பொக்கிஷங்க, பொக்கிஷம் மாதிரி தான் எங்களை வந்து காப்பாற்றினார். எங்களுக்கு வந்து இடம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த இடத்த வச்சு எங்கள் அப்பா வந்து மாட்டு வண்டி தான் ஓட்டுனா ஓட்டுனாங்க. விவசாயம் தான் ஸ்டார்டிங்கில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டி வச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவர் உழைச்சி தான் இந்த அளவுக்கு நாங்கள் முன்னேறியிருக்கோங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் மறக்கவே முடியாது. எங்கள் அப்பா வந்து எங்களை கஷ்டப்பட்டு காப்பாற்றினார் இல்லையா, அந்த நன்றி எங்களுக்கு இன்னமும் இருக்குது. ஸோ அந்த நன்றி தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு அவரை வந்து காப்பாற்ற முயற்சிது முயற்சி செஞ்சது. ஸோ ஒரு ஒரு நாளும் வந்து மணி எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. கடவுளை மட்டும் ப்ரே பண்ணிகிட்டே இருப்போம். அப்பா கண்ணை திறக்கணும் கண்ணை திறக்கணும்னு வேண்டிகிட்டே இருப்போம். இங்கே சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்கணும், நம்ம சொல்கிறது தான், நம்ம நினைக்கிறது தான் உண்மையாக இருக்கணும், எங்கள் அப்பா நல்லா இருக்கணும் அப்படின்றது மட்டும் தான் நாங்கள் எப்பயுமே நினைப்போம். ஸோ அதே மாதிரி நாங்கள் ப்ரேயர் பண்ண மாதிரியே பத்து நாள் கழித்து அப்பா கண்ணை திறந்து பார்த்தாங்க. சுயநினைவு இல்லைனா பிரெயின் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்கல்லை ஓப்பன் பண்ணி பண்ணாங்க. அந்த நெத்தியில் வந்து ஒரு குழி மாதிரி தெரியுது பாருங்கள் அப்பாவுக்கு. அதில் வந்து ஸ்கல்லை வந்து உடச்சிட்டாங்க. உடச்சி அந்த ஸ்கல்லை வந்து தனியாக எடுத்துட்டாங்க பாதி. அதாவது அந்த ஸ்கல் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் வரைக்குமே அப்பாவுடைய வயிற்றுக்குள்ளே வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து சூடாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். இது வந்து சர்ஜரி பண்ணி த்ரீ மந்த்து கழித்து தான் நாங்கள் வயிற்றுலேருந்து எடுத்து திரும்ப ரீஅட்டாச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோம். அந்த மூணு மாதம் வரைக்குமே அப்பாவுக்கு வயிற்றுக்குள்ளவே தான் அந்த ஸ்கல்லு இருந்துச்சு. அந்த பாதி, அதாவது ரைட் பிரெயினில் இருக்கிற ஸ்கல்லை மட்டும் தனியாக கட் பண்ணி அதை வயிற்றுக்குள்ளே வச்சு தச்சுட்டாங்க அப்பாவுக்கு. ஸோ அவர் அந்த மூணு மாதம் வரைக்குமே அந்த பெயினோடு தான் இருந்தார். வயிற்றுக்குள்ளே அப்படியே பெருசாக மூட்டை கட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். மூணு மாதம் வரைக்குமே அப்படியே ரொம்ப கஷ்டப்படுவார். உட்கார முடியாது, தூங்க முடியாது, அவரால் ரொம்ப கஷ்டப்படுவார். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரீஅட்டாச் பண்ணாங்க. அதை ஒரு த்ரீ மந்த் கழிச்சு தான் அவங்க அதை ரீஅட்டாச்சே பண்ணாங்க. நாங்கள் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, அவ்வளோலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பாவை காப்பாற்றினோங்க. ஏன்னா எங்கள் அப்பா இல்லைன்னா எங்களால் உயிர் வாழவே முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. அப்படி ஒரு பொக்கிஷம் மாதிரி எங்களை பார்த்தாரு எங்கள் அப்பா. ஸோ அதனால தான் நாங்கள் எல்லாருமே வந்து அவரை பார்த்துக்கிட்டோம், இன்ன வரையும் பார்த்துட்டோம் இருக்கோம். இந்த டென் இயர்ஸ் ஆகுது, இன்றைக்கி நல்லா இருக்கார் அப்பா. ஆனால் இந்த சுற்றி இருக்கிறவங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? ஒரு நல்ல விஷயம் நல்லது சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, நெகட்டிவாக வந்து சொல்லவே கூடாதுங்க. நெகட்டிவாக சொல்லி சொல்லியே எங்களை வந்து சாகடிச்சாங்க. பட் அதெல்லாம் மீண்டு எங்கள் பாசிட்டிவ் தாட்ஸ், அவர் சப் செஞ்ச நல்லது, அவர் பண்ண தர்மம் தாங்க அவரை காப்பாத்துச்சு. அவர் யாருக்குமே வந்து ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைச்ச மனுஷன் கிடையாது. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன், உழைப்பாளி, உண்மையான மனுஷன். எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், காமெடியாக பேசுவார். அவருக்கு வந்து இப்படி ஒரு நிலமை வந்துருச்சுன்னு தாங்க எங்களால் தாங்கவே முடியல. இங்கே பாருங்கள், இந்த ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த இடத்துல தான் ஹோல்ஸ் போட்டுட்டு உடச்சிட்டாங்க. உடச்சி தாங்க அதை எடுக்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே மார்க் பண்ணியிருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள், அந்த அடையாளம். அதுலேருந்து எடுத்து தனியாக எடுத்துட்டாங்க, கட் பண்ணி அப்பாவுக்கு எடுத்து வயிற்றுக்குள்ளே சைடில் வந்து இந்த சைடில் வயிறு இருக்குது பாருங்கள், நம்மளுக்கு இந்த கிட்னி சைடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைடில் வந்து வயிற்றை வந்து கிழிச்சி அந்த போனை வந்து அப்படியே தனியாக எடுத்து அது வந்து மூணு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுட்டாங்கங்க வயிற்றுல. ஸோ அது மூணு மாதம் வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும், அப்போ தான் அது ஹீட்டாக இருக்கும். மூணு மாதம் ஆஃப்டர் த்ரீ மந்த்து கழித்து தான் நாங்கள் வந்து அதை எடுத்து ரீஅட்டாச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் அதை ஒத்துக்கிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அது மூணு மாதம் வரைக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே வந்து அவஸ்தைப்பட்டார் அப்பா. அவர் மாதிரி வந்து கஷ்டப்பட்டவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார். ஸோ கடவுள் வந்து அவருக்கு மறுபிறவி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நினச்சி இன்னைக்கு இன்ன வரைக்கும் நாங்கள் ரொம்பவே எங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சைடு எலும்பு இல்லாமல் இருக்கிற ஃபோட்டோ இது. ஒரு பக்கம் அப்படியே வந்து எலும்பு இல்லாமலே வந்து தச்சு விட்டுட்டாங்க, வெறும் தோலை மட்டுமே வச்சு தச்சு விட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஹோல்ஸ் போட்டாங்க, வென்டிலேஷன் வச்சுருந்தாங்க அப்பாவுக்கு. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் வரைக்குமே அப்பாவுக்கு வந்து இந்த மூக்கு வழியாக தான் ஆகாரம் போச்சு, வாய் வழியாக சாப்பாடு கிடையாது.
ரொம்பவே வந்து அவஸ்தைப்பட்டாருங்க. நாங்கள் வந்து சாப்பாடெலாம் வந்து அரைச்சி தான் கொடுக்கணும். அரைச்சி கொடுத்தா மட்டும்தான் வந்து அவரால் வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியும். தொ நம்ம வாய் வழியாக கொடுத்தா அந்த தொண்டை வழியாக ஹோல்ஸ் இருக்க பாருங்கள், அது வழியாக வந்து சாப்பாடு வெளியில் வந்துடும். ஸோ மூணு மாதம் வரைக்குமே நாங்கள் அந்த டியூப் வழியாக தான் சாப்பாடு கொடுக்கணும். அரைச்சி அரைச்சி அவங்க சொல்கிற சாப்பாடு மட்டும்தான். இப்போ அந்த முட்டை வெள்ளைக்கரு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்ட்டுருக்கு. அந்த வெள்ளைக்கருவை மட்டும் அரைச்சி நம்ம அதில் இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டோம்னா அப்படியே உள்ளே போயிடுங்க. ஒரு சிரிஞ்சு மாதிரி கொடுப்பாங்க. அந்த சிரிஞ்சில் வந்து சாப்பாடை நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து லிக்விட் மாதிரி நம்ம அந்த சிரிஞ்சு மூலிமா அவருடைய அந்த டியூப் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, மூக்கில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, அதில் வந்து நாங்கள் செலுத்தணும். செலுத்தணும் அப்படின்னா அது ஸ்ட்ரெயிட்டாக வந்து வயிற்றுக்குள்ளே போயிடும். இந்த மூணு மாதமாக வாய் வழியாக ஆகாரம் கிடையாது. இந்த டியூப் வழியாக தான் ஆகாரம் கொடுத்து அவரை காப்பாற்றினாங்க. ரொம்ப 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 கஷ்டப்பட்டு காப்பாற்றணும். அப்புறம் வந்து எங்களால் எங்களால் வந்து சமாளிக்கவே முடியலைங்க. ஒரு ஒன் மந்த் ஃபுல்லாகவே அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தார். நாங்கள் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் விற்று எல்லாமே விற்று தான் நாங்கள் பண்ணோம். ப்ளஸ் வந்து ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் வச்சு தான் எங்களால் வந்து தேர்ட்டி லேக்ஸ் கிட்டே எங்களால் கலெக்ட் பண்ண முடிஞ்சுது. பட் இந்த தேர்ட்டி லேக்ஸ்ன்றது ஒரு ஒரு நாளும் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டணும். ஃபுல்லாலாம் எங்களால் கட்ட முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்து கழித்து எங்களால் சுத்தமாக சமாளிக்க முடியலன்றதுனால நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் நாங்கள் எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி பயம்புறுத்திட்டாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நாங்கள் ரொம்ப இது பண்ணி கேட்டோம், சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ஒன் மந்த்து இந்த இந்த மணியை கலெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார், நீங்கள் இப்படி சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்குது, ஒரு நல்ல வழியை சொல்லுங்கள் டாக்டர்னு நாங்கள் கேட்டோம். கவுன்சிலிங் மாதிரி வச்சு கேட்டதுக்கப்புறம் சொன்னாங்க, நீங்கள் வந்து மிஷின்ஸ் வாங்கி போடணும் வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. என்ன மிஷின்னு கேட்டப்போ தான் இந்த சளி வந்து தொண்டையில் இருக்கிற சளி வந்து அவருக்கு நிறைய இருக்குது, இந்த நுரையீரலில் சளி இருக்குது, ஸோ அந்த சளியெல்லாம் எடுக்கணும், எடுக்கிறதுக்காக ஒரு மிஷின் இருக்குது, அதை வாங்கி போடணும்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் அதேமாதிரி வாங்கி போட்டோம். அதுக்கப்புறம் வந்து குளுக்கோஸ் வந்து அப்பாவுக்கு வீட்டிலேயே ஏற்றுற மாதிரி எல்லா செட்டப்புமே நாங்கள் வாங்கினோம். குளுக்கோஸ் ஏற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சளி எடுக்கிற மிஷின் இது எல்லாமே ஒரு ஐம்பதாயிரரூபா வந்துச்சு. ஸோ அது ஐம்பதாயிரரூபா எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்கள் பெரட்டிட்டோம். பெரட்டி வாங்கி போட்டு வீட்டிலேயே நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோம். நர்ஸ் வச்சு பார்த்தோம். அவங்க வந்து என்னென்னா சரியாக கவனிக்கலை. கவனிக்காமல் என்னாச்சுன்னா அப்பா வந்து பெட்லேருந்து கீழே விழுந்துட்டாரு. ஏன்னா எங்கள் எங்கள் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நர்ஸை வந்து நாங்கள் காசு கொடுத்து பார்க்குறோம். ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து பே பண்ணணும். டெய்லி அமௌண்ட் வந்து நான் பே பண்ணினோம். அவங்க சரியாக கவனிக்காத விட்டுட்டாங்க. ஸோ நான் வந்து ரொம்பவே டென்ஷனாகி கத்திட்டேன். நீங்கள் வந்து காசு வாங்குறீங்க, காசுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து, ஏன்னா அப்பா ரொம்ப பிடிக்கும், அவர் மேலே இருக்கிற பாசத்தில் நான் அப்படியே கத்திட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நான் சாரியும் கேட்டுட்டேன். எனக்கு ஒரு சைடு வந்து பயம் வேறு, இவங்க நர்ஸாக இருக்காங்க ஏதாச்சும் வந்து பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் வேறு இருந்துச்சு. அவங்கள திட்டிட்டோமே அப்படின்ற பயம் வேறு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சாரி கேட்டுட்டேன். சாரி சிஸ்டர், அப்புறம் அவங்களும் வந்து ச தப்பை ஒத்துக்கிட்டாங்க, இல்லை என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க செய்கிற வேலையை நான் வாட்ச் பண்ணேன். அவங்க எப்படி வந்து அப்பாவுக்கு சளி எடுக்கிறாங்க, எப்படி குளுக்கோஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க செய்கிற ஒர்க்கெல்லாம் நான் கொஞ்சம் வாட்ச் பண்ணி நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் அவங்கள வந்து நாங்கள் அனுப்பிட்டோம் வேணான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானே வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த சளியெல்லாம் வந்து எடுக்கிற எடுக்கிறது கற்றுக்கின்னு நானே எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஒர்க் பண்ணதுனால என்னாச்சுன்னா, நான் வந்து பெர்மிஷன் கேட்டேன் ஆஃபீஸில். ஆஃபீஸில் பெர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் ஆஃப் டே வந்து வீட்டில் இருந்து அப்பாவை பார்த்துக்கிட்டேன். அந்த வேலையை எங்கள் அம்மாவுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். எப்படி சளி எடுக்கணும், எப்படி குளுக்கோஸ் போடணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், தம்பிக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ நான் இல்லாதப்போ அவங்களும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு த்ரீ மந்த் வரைக்கும், அதாவது அந்த போன் வந்து ரீஅட்டாச் பண்ணுற வரைக்குமே இந்த சளி வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்தவர் வந்து அந்த த்ரீ மந்த் வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக சாப்பாடு அரைச்சி அந்த டியூப் வழியாக கொடுக்கறது, கரெக்டாக மூணு வேளை அந்த டைமுக்கு நம்ம கொடுத்துடணும். ஸோ எல்லாமே மோஷன் எடுத்து போகிறதுலேருந்து எல்லாமே அப்பாவுக்கு இன்ன வரைக்கும், அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் டென் இயர்ஸாக அவரை நாங்கள் பொக்கிஷம் மாதிரி பார்த்துட்டு வரோங்க. அதனால தான் அவர் டென் இயர்ஸாக பார்க்குறதுனால தான் இந்த அளவுக்கு அவர் நல்லா இருக்கார். ஸோ ரொம்பவே வந்து கஷ்டப்பட்ட மனுஷன், இதுக்கப்புறம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கொஞ்சம் பரவாயில்ல, ஃபஸ்ட்டை விட இப்போ நல்லா பரவாயில்ல, முன்னேறிட்டார். இப்போ கொஞ்சம் டாக்டர்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. பட்டு நடக்க வச்சா நடப்பார். ஆனால் வந்து அவருக்கு அப்படியே பழகிட்டதுனால அப்படியே இருக்கார். ஸோ மீண்டு வர்றதுக்கு ஆண்டவனை வந்து பிரார்த்திக்கிறோம். அப்பாவுக்கு ஸ்ட்ரோக்கு வந்ததுக்கப்புறமா, அதாவது ஹாஸ்பிட்டலில் இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு ஒரு நாளும் நான் கால் பண்ணுவேன். அம்மா வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. இன்றைக்கி கண்ணை திறந்தார், இன்றைக்கி வந்து கையை கொஞ்சம் அசைச்சாருமா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே பாசிட்டிவ் தான் வந்துச்சு எங்களுக்கு. ஸோ டே பை டே வந்து அவருடைய ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்துச்சு. ஆனால் வந்து சுய நினைவு இல்லை. அதுக்கப்புறமா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய ஓல்டு ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிங்க, காமிச்சான்னா கொஞ்சம் நினைவு வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாடு அந்த மாடை வந்து எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பா காம் என்னோடய தம்பி வந்து என்ன பண்ணான்னா, அந்த ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி அந்த மாடோட ஃபோட்டோ காமிச்சதுமே அவருக்கு வந்து ரெக்கவரி ஆகிடுச்சுங்க. ஸோ அவருடைய தாட் எல்லாமே அந்த மாடு மேலே தான் வந்து இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வாழுறவர். ஸோ அந்த தாட் வந்து அவர் வந்து மாற்றிருச்சுங்க. அந்த மாடு ஃபோட்டோலாம் காமிச்சதுக்கப்புறமா எருது தானே ஓட்டம், அந்த எருதோட ஃபோட்டோலாம் காம் வீ ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி காமிச்சதுக்கப்புறமே நல்லா ரெக்கவர் ஆகிட்டாரு. ஸோ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். பரவாயில்ல அப்பாவுக்கு தெரியுது. அந்த மாடை பார்த்ததுமே கையை காட்டுறாரு, ஆனால் பேச்சு வரல, கையை காட்டுறாரு. என்ன ஆச்சு, எங்கே நான் எங்கே இருக்கேன்? அப்போ தான் அவர் கேட்குறாரு, நான் எங்கே இருக்கேன், என்னாச்சு எனக்கு, இந்த கை ஏன் எனக்கு வரல அப்படின்னு கேட்குறாரு. ஆக்ஷன்லேயே கேட்குறாரு. ஆனால் அவரால் பேச முடியல.
ஸோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ டே பை டே வந்து அம்மா ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. ஃபோன் நான் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுவேன், இன்றைக்கி அப்பாவுக்கு என்னம்மா சொன்னாங்கன்னு கேட்பேன். பாசிட்டிவாக சொல்லுவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஃபோனே எடுக்கலை. நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், அம்மா வந்து ஃபோனே பிக் பண்ணல. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, என்ன இவங்க டெய்லி வந்து ஃபோன் பண்ணால் எடுப்பாங்களே, பாசிட்டிவாக ஒரு பதில் சொல்லுவாங்களே, இன்றைக்கி ஃபோனே எடுக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாயிடுச்சு. நான் அந்த பதட்டத்தோடையே நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதுமே எனக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் காத்துட்டு இருந்துச்சுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பந்தல் பந்தல் வந்து இறக்குறாங்க. பந்தல், சேரு, இந்த கொம்பு இதெல்லாம் வந்து இறக்கி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு நிமிஷம் அம்மா ஃபோன் எடுக்காதது ஒன்று. நான் வந்து இப்போ த்ரீ டைம்ஸ்க்கு மேலே கால் பண்ணிட்டேன், அம்மா ஃபோன் எடுக்காதது ஒன்று. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த பந்தல், சேர் இதெல்லாம் வந்து நான் வச்சு கனெக்ட், எனக்கு வந்து ஒரு லிங்க் வேர்டு கனெக்ட் ஆகிடுச்சு. எனக்குள்ள நான் ஒரு நெகட்டிவ் தாட் வந்துருச்சுங்க. நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன், அப்பாவுக்கு என்னமோ ஆயிடுச்சு, அவ்வளோதான், கை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நான் அழுதுட்டு நான் அழுதுகிட்டே நான் வந்து ஆனால் அந்த டைம்ல வந்து எங்கள் அக்கா வீட்டில் இருக்காங்க, வீட்டில் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆச்சுன்னு சொன்னாங்க பத் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்கள வந்து வீட்டில் வந்து கூப்பிட்டு வந்து விட்டுட்டாங்க. ஸோ அவங்க வீட்டில் இருக்காங்க பாதுகாப்புக்கு. ஸோ எங்கள் அக்கா கிட்ட நான் அழுதுகிட்டே கேட்குறேன், அப்பா எங்கே, அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறேன். அப்பா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு, நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அக்கா. நான் கேட்குறேன், இதெல்லாம் எதுக்கு வந்து இறங்கியிருக்கு இந்த பந்தல் சேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ வாயை மூடு, எங்கள் அக்கா சொல்கிறாங்க, வாயை மூடு, அப்பா நல்லா இருக்காரு, இது வந்து வாடகை இருக்கிறவங்க வீட்டில் சீமந்தம் பண்ணுறாங்க, அதனால் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் என்னோட மைண்டு எனக்கு ஃப்ரீயாச்சுங்க. நான் ரியலாகவே வந்து நெகட்டிவ் தாட் பயங்கரமாக விதைச்சிட்டேன். ஸோ அந்த கரெக்டாக லிங்க் ஆச்சு அந்த டைமில். அம்மா ஃபோன் எடுத்திருந்தாலும் அப்படி தோணியிருக்காது, இவங்களும் ஃபோன் எடுக்கலை. ஸோ இந்த பொருளெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. ஸோ நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன், அப்பாவை நம்ம விட்டுட்டோம், அவ்வளோதான், கை மே தவறி போயிட்டாரு அப்படின்ட்டு ஒரே அழங்க அழுதுட்டேன். அழுது அதுக்கப்புறமா ஹாப்பினஸ் திரும்ப எனக்கு போன அந்த ஹாப்பினஸ் திரும்ப வந்துச்சு. எங்கள் அக்கா சொன்னதுக்கப்புறம் தான் நான் ரெக்கவரி ஆனேங்க. எப்படியோ பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஸோ பத்து வருஷம் ஆயிடுச்சு. பத்து வருஷமாக அவரை நாங்கள் பார்த்துட்டு தான் வரோம். மோஷன் எடுத்து போடுறதுலேருந்து குளிப்பாட்டுறதுலேருந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே ஒரு குழந்தைய எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தாங்க நாங்கள் இன்ன வரைக்கும் எங்கள் அப்பாவை முகம் சுழிக்காமல் எங்கள் அப்பா வந்து நாங்கள் பார்த்துட்டு வரோங்க. ஸோ எங்கள் அப்பாவுடைய தர்மந்தான் அவரை இந்த அளவுக்கு வாழ வச்சிருக்கு. ஊர் உலகம் ஆயிரம் சொன்னாங்க, சும்மா மூடி வச்சு கழுத்த இருக்கிறாங்க, போய் காலை கிள்ளி பாருங்க, சொரணை இருக்கா பாருங்க, இதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் மீறி எங்கள் அப்பா தாண்டி வந்தார். இவ்வளோ கஷ்டத்தையும் மீறி எங்கள் அப்பா எங்களுக்காக தாண்டி வந்தார். எனக்கு வந்து மேரேஜ் ஆகாமல் இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு வந்தப்போ அதுக்கப்புறம் என்ன ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்பா என்னோடய கல்யாணத்தை பார்த்துட்டாரு. ஸோ எனக்கு அதில் ரொம்ப ஹாப்பி. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி ஒருத்தன் இருக்கான். இப்போ அவனுக்கு நாங்கள் பொண்ணு பார்த்துட்ருக்கோம். அவனுடைய கல்யாணத்தையும் பார்த்துடணுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்றோம். எங்கள் அப்பாவுடைய ஆசை ஆசையும் அதுதான். ஸோ எங்கள் அப்பா நீடூடி வாழணும்னு நீங்கள் வாழ்த்துங்க. அவர் நல்லா இருக்கணும். அவர் செஞ்ச தர்மம் யாருக்குமே எந்த ஒரு கெட்டதுமே நினைக்க மாட்டார். அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். அவரால் நிறைய பேர் வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் இருக்குது இன்ன வரைக்கும் ஹிஸ்ட்ரியில். யாரும் விழுந்தாங்கன்றது கிடையவே கிடையாதுங்க. ஸோ அவருடைய தர்மம் தான் அவரை இந்த அளவுக்கு காப்பாற்றிருக்குங்க. எங்கள் அப்பாவோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரங்கபாஷ்யம். ரங்கபாஷ்யம் என்ற நேம் வந்து அந்த அளவுக்கு யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. அங்கே ஹிந்து தான், ஆனால் முஸ்லீம் நேம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு அப்பாவோட நேமு. அவர் நல்லா இருக்கும்போதும் சரித்திரந்தாங்க படித்தார். எங்களை எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி தாங்க காப்பாற்றினாரு. அந்த டைம்லலாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் சின்ன வயசுலலாம். அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி சேமித்து இந்த அளவுக்கு எங்களை காப்பாற்றி படிக்க வச்சார். எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். எங்கள் அக்கா ஃபஸ்ட்டு, செகண்டு நான், என்னோடய தம்பி வந்து மூணாவது. ஸோ கஷ்டப்பட்டு தான் இந்த அளவுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து எங்களை படிக்க வச்சு இந்த மாதிரி பண்ணார் இந்த அளவுக்கு. ஸோ இது ஒரு பெரிய சரித்திரம் தாங்க அவரை பொறுத்த வரைக்கும். படிக்காத இந்த அளவுக்கு அவர் வந்து முன்னேறினார். ஆனால் அவர்கிட்ட இருந்த ஒரு கெட்ட பழக்கம் தான் இந்த அவர் இந்த அளவுக்கு கொண்டு போயிடுச்சுங்க. அந்த கெட்ட பழக்கம் மட்டும் இல்லைன்னா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு நல்லா இருந்திருப்பார். என்ன பண்ணுறது, அதாவது மாட்டு வண்டி ஓட்டுவார், இந்த கல் மண்ணெல்லாம் அடிக்கிற வேலை. ஸோ என்னென்னா உடம்பு வலிக்கும்னு சொல்லிட்டு ஆனால் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார் ஈவினிங் டைமில். பட் வந்து குடித்தா கூட குடித்த மாதிரியே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருப்பார். யாருமே வந்து இவராக குடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எந்த சத்தமும் போட மாட்டார். ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு கம்முன்னு வந்து படுத்துப்பார். அதனாலேயே அம்மாக்கும் அப்பாக்கும் நிறைய சண்டை நடக்கும். அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, குடிக்காதீங்க, குடிக்கிறதுனால உடம்பு தான் பிரச்சனையாகும், ஏன் குடிக்கிறீங்க, அதுக்கு தான் வந்து சண்டை போடுவாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அப்பா வந்து அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. நல்ல மனசு உண்மையாகவே. அவருக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பாருங்க. ஃப்ரெண்ட்லியாக நல்லா காமெடியாக வெள்ளந்தியான மனசு. அந்த மனசில் ஒன்று உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது, வெள்ளந்தியாக பேசிட்டு வருவார். பட் அவருக்கு இப்படி ஒரு நிலமை. ஸோ அவர் இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் அவரோட பையனோட கல்யாணத்தை பார்க்கணும். ஸோ அவர் நல்லா இருக்கணும், பேத்தி பேரங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். ஆஸ் வெல் அஸ் என்னோடய தம்பியும் என்ன மாதிரியே தான் நல்லா பார்த்துப்பார். என் தம்பி குளிப்பாட்டுறது, மோஷன் கூப்பிட்டு போகிறது அப்பாவை, ஸோ சாப்பாடு ஊட்டி விடுறது எல்லாமே வந்து என் தம்பியும் பார்த்துப்பான், எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க. எல்லாருமே ஷேர் பண்ணி தான் அப்பாவுக்கு பண்ணுவோம், ஒருத்தவங்க மட்டுமே செய்ய மாட்டோம். ஸோ அப்பா நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். ஸோ அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போது. அவர் நல்லா இருந்தால் தான் அவர் முகம் பார்த்து வாழ்ந்தால் போதும்னு இருக்கோங்க. அவர் நட நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, அவரோட முகத்தை பார்த்து நாங்கள் வாழணும்னு இருக்கோம். அது மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அவர் கூட ஆப்ரேஷன் பண்ணவங்க யாருமே இல்லைங்க. அவர் கூட வந்து இருபது பேர் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த இருபது பேரில் இவர் மட்டும்தாங்க பொழைச்சிருக்காரு. மீதி பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்துலேயே வந்து இறந்துட்டுருக்காங்க. ஸோ எங்களோட வார்டில் இருந்தவங்க தான். நாங்கள் வந்து நம்பர் வாங்கி வச்சுருந்தோம். அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நாங்களும் வந்து கேட்டோம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டப்போ தான் ஸோ ரொம்ப சேட் நியூஸாக சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்காங்க. அவங்க அவங்களோட அப்பா தான் இறந்து போனது. ஸோ சின்ன வயசுலேயே வருதுங்க இது. தேர்ட்டி சிக்ஸ்லேயே வருது. தேர்ட்டி சிக்ஸ் ஒரு அண்ணனுக்கு. அந்த அண்ணன் வந்து இறந்துட்டார். இந்த இதே ஸ்ட்ரோக்கு தான், இதே ஆப்ரேஷன் பண்ணி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்லேயே அவர் வந்து இறந்துட்டார். ஸோ யாருமே குடிக்காதீங்க. எவ்வளோதான் நம்மக்கிட்ட நல்ல பழக்கம் இருந்து இருந்தாலும் நம்ம இந்த ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்போம். இந்த குடிக்கிற பழக்கத்தினால என்ன ஆகுது, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்பெல்லாம் பாதிக்குதுங்க. எங்கள் அப்பாவுக்கு மட்டும் குடிக்கிற பழக்கம் இல்லைன்னா அவர் இந்த நிலைமைக்கு போயிருக்கவே மாட்டாருங்க. இவரை பார்த்தாச்சு நீங்கள் எல்லாருமே திருந்துங்க. பட் மனசு வெள்ளை, தர்மம் செய்கிறவர். பட் அவருக்குள்ளேயும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்ததுனால தானே இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுடுச்சு அவரை. ஸோ யாருமே குடிக்காதீங்க பிரதர்ஸ். தயவுசெய்து அப்பாவை பார்த்தாவது கொஞ்சம் மாற பழகிக்கோங்க. இதெல்லாமே ஒரு ஒரு உதாரணம் தான். எங்கள் அப்பாவை பார்த்து நீங்கள் எல்லாமே மாறணும். யாரும் குடிக்காதீங்க பிரதர்ஸ், நல்லா இருக்கணும். உங்களை நம்பி உங்கள் குழந்தைங்க குடும்பங்க இருக்காங்க. ஸோ நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கணும். யாரும் குடிக்காதீங்க. அப்புறம் குடித்தா எங்கள் அப்பா மாதிரி தான் இந்த நிலமை தான் வரும். அப்பா நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. அவர் நல்லா இருப்பார். அவரோட தர்மம் அவரை காப்பாற்றும். அவரோட தர்மம் தான் அவரை தொடர்ந்து வருது. அவர் செஞ்ச ஒரே ஒரு தப்பு குடித்தது. அந்த குடித்த பழக்கத்தால் வந்த வினை தான் இது. ஸோ அவர் நல்லா இருப்பார். நீங்களும் வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye bye. Thank you for வாட்சிங்.